நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதக ஆய்வுகள் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடித்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போடுங்க. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு அந்த ஜாதகத்தை நாங்கள் இலவசமாக வெளியிடுவோம் என்பதை சொல்கிறோம். மற்றபடி கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போட்டால் போதும். டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, உங்கள் நேம் உள்பட இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் எங்களால் போட இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி இந்த நேரத்தில் இந்த அட்சயலக்கண பத்ததி முறையை எனக்கு கற்றுத்தந்த திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளலாம் வாங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணுவோம். சில வாரங்களுக்கு முன்பு ஒரு அன்பர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தார். அவருடைய ஜாதகத்தை பார்த்து நம்ம பதில் சொன்னோம். அவர் நிறைய கடன் ரெண்டு சொந்தமாக ட்ராவல்ஸ் மாதிரி ரெண்டு கார் வச்சு பார்த்துட்ருக்கார், சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கார். இப்பொழுது அது ரெண்டு மூணு கார் வச்சுருந்தா சொல்கிறார். ஆனால் இப்பொழுது பார்த்தா அவரே வந்து சுயமாக வேலை ஃபீல்டில் இறங்கி வேலை பார்த்துட்ருக்கேன். அப்போ கூட கடன் காட்சிகள் அடங்கலை, கடன் காட்சிகள் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறார். இது எப்போ சரியாகும்னு கேள்வி கேட்குறார். இவர் 19/5/1971 பிறந்தார். 21 ஒரு 24 ஒரு 30 ஒரு 54, 9 4 13, 53 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இவரை பொறுத்தவரையிலே 52 முடிஞ்சு 53 வயசு நடந்துகிட்டு இருக்கு. இவர் ஒரு ஆண் ஜாதகர். 5/35 பிறந்தார், சென்னையில் பிறந்தார். சுய தொழில் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னோம். இவருடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது புதன் சுக்கிரன் மேஷத்தில், சூரியன் சனி ரிஷபத்தில், கேது கடகத்தில், குரு பகவான் விருச்சிகத்தில், செவ்வாய் ராகு மகரத்தில், சந்திரன் கும்பத்தில் இருக்கார். பிறப்பு லக்னம் என்பது ரிஷப லக்னமாக இருந்தது.
வளரும் லக்னம் அப்படின்னும் பொழுது வயதின் லக்னம் இன்னைக்கு ஏஎல்பி லக்னம் துலா லக்னம். இந்த ஏஎல்பி படித்தவங்களுக்கு, உயர்கல்வி படித்தவங்களுக்கு தெரியும், பிறப்பு லக்னத்திலிருந்து எண்ணி வர 1 2 3 4 5 6 எனக்கு தெரியும், உங்களுக்காக எண்ணி சொல்கிறேன். 6ஆம் இடமாக ஏஎல்பி லக்னம் வந்தாலே ஒரு ஜாதகருக்கு கடன், ரோகம், எதிரி, சில பிரச்சனைகள், அதாவது கடன் வரலாம், வியாதிக்காக செலவு பண்ணலாம், எதிரிகளால் பிரச்சனைகள் வரலாம், இப்படி சில வம்பு வழக்குகள் வரக்கூடிய நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். இவர் கரெக்டாக நம்மக்கிட்ட அந்த காலகட்டம் பாருங்கள், இந்த லக்னம் எப்போ ஆரம்பிக்குது பாருங்கள், 16/1/2021 தான் ஆரம்பிக்குது. 2031 வரைக்கும் 10 ஆண்டு காலம் இதான் இயங்க போகுது. ஆனால் இந்த லக்னாதிபதி போய் 7ஆம் இடத்துல நல்லா இருக்காரா? அருமையாக இருக்கார், குறை கிடையாது. ஆனால் இது இந்த லக்னத்துக்கு இந்த லக்னம் 6 6ஆக வருகிறது பாருங்க. அப்போ கடன் ரோகம் கண்டிப்பாக வரணும்னு ஒரு நிலை இருக்கிறது. லக்னாதிபதி 7ல் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம், நல்லா இருக்கார். இப்போ என்ன நட்சத்திரம் போயிட்டுருக்கு அப்படின்னா அங்கே சித்திரை, சுவாதி, விசாகம் போகும். சித்திரை முடிஞ்சு சுவாதி போயிட்டுருக்கு. சுவாதியினுடைய அதிபதியானவர் ராகு எங்கே இருக்கிறார்? 4ஆம் இடத்துல நல்லா இருக்காரா? நல்லா தான் இருக்கார். 4ல் இருக்கலாமா? இருக்கலாம். ஆனால் இவருக்கு இந்த 6 8ஆக போவதால் இப்போ 10ஆம் இடத்தை நம்ம பார்க்க போகிறோம். 10ஆம் இடத்து அதிபதி சந்திரன் பாருங்க, 10க்கு 8ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். இப்படி என்ன 8 வரும். ஸோ இந்த சந்திரன் 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சந்திரன் 10க்கு 8ஆம் இடத்துல போய் அமர்ந்ததால் இவருக்கு பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தெள்ள தெளிவாக நம்ம சொன்னோம். இது எப்போ சார் குணமாகும், சரியாகும், இந்த கடன் காட்சிகள் எப்போ சரியாகும் அப்படின்னா, இது லக்னம் வந்து 2031 வரைக்கும் இருக்குது ஏஎல்பி லக்னம். இப்போ இந்த சுவாதி 3 4 முடியணுங்க. முடிஞ்சிட்டு சித்திரை சுவாதி விசாகம் வரும். விசாகம் 1 2 3 பாதங்கள் வரும். ஸோ இன்னும் 3 வருஷம் இதில் அதிலே இயங்கும். அந்த 3 ஆண்டு காலம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு வந்து எங்கே இருக்கிறார்? 2ல் இருக்க போகிறார். நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். குரு பொறுத்தவரையிலையும் 2ல் இருக்கிறதால சிறப்பாக இருக்குது. இவரை பொறுத்தவரையிலையும் இந்த 10ஆம் இடம் உங்களுக்கு அங்கேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது இங்கே சித்திரை சுவாதி வரும்போது அங்கேயும் வந்து இப்போ சனி பகவான் அனுஷம் வரும். ஸோ அப்போ அந்த அனுஷம் சனி அப்படின்னும் போது அது ஏஎல்பிக்கு 8ல் வருது பாருங்கள், 10 குடையவன். அங்கே என்ன எங்கும் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அப்புறம் ஆயில்யம் வந்ததுக்கப்புறம் ஆயில்யம் இங்கே வரும் பாருங்கள். ஸோ அப்போ அந்த அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த 2 ஆண்டு காலம்தான் இவருக்கு இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அடுத்த ஆண்டு சுவாதி 3 வரும்பொழுது, சுவாதி 3 வரும்பொழுது இவருக்கு நல்லா வந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இவருக்கு இங்கே சுவாதி 3 இங்கே வந்துடும். பிறகு அடுத்தது இங்கே புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் 1ஆம் பாதம் வரும் இல்லைங்களா? அப்போது இங்கே சுவாதி 4 வரும், அதுக்கப்புறம் குரு விசாகம் வரும். இங்கே ஆயில்யம் 1ஆம் பாதம் வரும்பொழுது இந்த ஆயில்யத்துக்கு புதன் 7ல் இருக்கிறதாலையும் 10 குடையவன் 7ல் இருக்கிறதால மிக மிக சிறப்பாக இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்ல. படிப்படியாக ஒரு 2 வருஷம் கொஞ்சம் பல்ல கடித்து ஓட்டுங்க, அதுக்கப்புறம் சரியாயிடும், கடன் காட்சிகள் தீரும், அடங்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். மற்றபடி அவர் சந்தோஷமாக போனார். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.